அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அழகிய நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு அஸ்மாஉல் ஹுஸ்னாவுடைய முப்பதாவது வகுப்பு அடைஞ்சிருக்கோம். இன்னைக்கு ஐம்பத்தி ஒம்பது மற்றும் அறுபதாவது பேர்களை நம்ம படித்து மனப்பாடம் பண்ணிடலாம். இன்னையிலேருந்து நான் இங்கிலீஷ்லேயும் அதை போடலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நிறைய பேருக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி வாங்க, இன்னைக்கு வகுப்புக்குள்ளே போகலாம். அஸ்மாஉல் ஹுஸ்னால ஐம்பத்தி ஒன்பதாவதாக இருக்கிற அல்லாஹ்வின் திருப்பெயர் அல் மொயீத். அல் மொயீத் அப்படின்னா இறுதியில் மீள வைப்பவன் அப்படின்னு அர்த்தம். த ரீஸ்டோரர். மீள வைப்பவன் அப்படிங்கிற இந்த பெயரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, பல பண்புகளை, நம்மளுடைய நல்ல விஷயங்களை மீண்டும் மீட்டெடுத்து தரக்கூடியவன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வாழ்க்கையோட ஓட்டத்தினால நம்ம மறந்து போன பல நல்ல பண்புகளை, நம்மளுடைய இல்ம, ஈமான், நம்மளுடைய தவக்குல், இவை எல்லாத்தையுமே மீட்டெடுத்து தரக்கூடியவனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த பெயர் சொல்லி அழைத்து துவா செய்யும் போது நம்ம அதனுடைய பலனை அடையலாம். இறைவனுடைய அறுபதாவது திருப்பெயர் அல் முஹி. அல் முஹி அப்படிங்கிறது உயிர் அளிப்பவன், த கிவர் ஆஃப் லைஃப். இந்த பெயருக்கான அர்த்தம் நம்மளுக்கு நேரடியாகவே புரியும். உயிரளிப்பவன், தான் நாடிய அனைத்திற்கும் உயிரளிக்க சக்தி பெற்றவன், ஆற்றலுடையவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மறுமையில் நம் அனைவரையும் உயிரளித்து எழச் செய்பவன். ஐம்பத்தி ஒன்பதாவது பெயர் அல் முஈத், அறுபதாவது பெயர் அல் முஹி. வழக்கம் போல் இந்த ரெண்டு பெயர்களையும் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது முதல் பெயர்லேருந்து சொல்லி பாருங்க. அல்லாஹ் நம் அனைவரையும் நேர்வழியின் பக்கம் மீட்டெடுத்து தருவானாக. ஆமீன். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.